வணக்கங்க, என் பேர் பொன்னர். நீங்கள் மெயினில் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாமக்கல்லேருந்து கொல்லிமலை போகிற வழியில் சேந்தமங்கலம் கடை வீதியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்த சதுரடி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு சதுரடிங்க. இது எந்த இடத்துல கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னா சேந்தமங்கலம் கடை வீதியிலேயே அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு நேர் எதிர கனரா பேங்க், அப்புறமேல் வீட்டுக்கு அருகில் முத்தூட் ஃபினான்ஸ், எல்ஐசி, இந்தியன் வங்கி, டிவிஎஸ் ஷோரூம், இது எல்லாமே வீடு அமைஞ்சிருக்க இடத்துலையே இருக்குங்க. வீடு பக்கத்தில் வந்து girls high school, boys high school, taluka office, G H, அப்புறமேல் பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்ட் கூட வீட்டுக்கு பக்கத்தாலேயே தாங்க இருக்குது. இவ்வளோ ஒரு மெயினான ஏரியாவில் இருக்கிற நிலத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ பார்ப்போங்க. இது இந்த வீட்டுக்கு வந்து இபி கனெக்ஷன், போர்வெல், நல்ல தண்ணி எல்லாமே இருக்குங்க. மொத்தம் பதினெட்டு அடி அகலம், நூற்றி இருபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு சதுரடி. இப்படிப்பட்ட ஒரு மெயினான இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் மட்டும் ஆன்லைனில் பேமெண்ட் செய்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸுங்க. கையில் பணமாக வாங்க மாட்டோம். தொடர்புக்கு eight double six seven zero four eight five four one.